திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். நீதி அதிகாரம் கள்ளாமை, அதாவது கள்ளத்தனம் இல்லாமல் இருக்கிறது. மனசாலையும் சரி, நம்மளுடைய நடத்தையிலையும் சரி, எந்த விதமான கள்ளத்தனம் மறைச்சு நின்று வஞ்சித்து ஏமாத்துதல் கூடாது அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் இருநூற்றி எண்பத்தி ஒன்று. எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காத்தன் நெஞ்சு அப்படிங்கிறார். எள்ளாமை, யாராவது நம்மளை பார்த்து சிரிக்கிறது, அதை வே சிரிக்கக்கூடாமல் இருக்கிறது, சிரிக்காமல் இருக்கிறது, அது அது வேணும் அப்படின்னு நினைக்கிறவன் எனைத்தொன்றும் எப்போ எப்போ கூட ஒரு நிமிஷம் கூட கள்ளாமை காத்து தன் நெஞ்சத்தை காக்கணுமா. மனசால கூட நம்ம கள்ளாமை இருக்கணும் அப்படிங்கிறார். தன்னோட மனசால கூட அடுத்தவன் பொருளை வஞ்சித்து வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்க கூட கூடாது அப்படின்னு ஒரு சைக்காலஜிஸ்டாக சொல்கிறார். இப்படி நம்ம அடுத்தவன் பொருளை கவரணும்னு நினைக்காம இருந்தோம்னா அடுத்தவன் நம்மளை பார்த்து சிரிக்கக்கூடிய நிலைமை வராது அப்படின்னு சொல்கிறார். இன்னொன்று மறைமுகமாக நமக்கு தெரியுது, கள்ளத்தனம் மனசில் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஆம்பிடுவோம், அடுத்தவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி இருக்கும், மற்றவங்க நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிரும். அதனால் நம்ம கள்ளத்தனம் மனசில் அறவே இருக்கக்கூடாது. குறள் எண் இருநூற்றி எண்பத்தி ரெண்டு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனல். குறள் எண் இருநூற்றி எண்பத்தி ரெண்டு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனல். உள்ளத்தால் நம்மளோட நெஞ்சினால், உள்ளலும் நினைக்கிறது, தீதே குற்றம்தான், பிறன் பொருளை அடுத்தவங்களுடைய ப பொருளை கள்ளத்தால் நல்ல கள்ளத்தனமாக ஏமாற்றி கள்வோம், நம்மளோடதை ஆக்கிக்குவோம் அப்படின்னு நினைக்கிறது. நீ அதை மனசுக்குள்ளார நினச்சாலுமே அது ஒரு குற்றம்தான், உனக்கு அது தீமை கண்டிப்பாக செய்யும். நம்ம கூட யோசிக்கலாம், அது எப்படி மனசால் நம்ம நினைக்கிறது ஒரு தீமை ஆகணும். ஒன்றும் வேண்டாம், உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, ஒரு காம்பவுண்டு சுவரை தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல புஷ்ஷியான ஒரு ரோஜா செடி கண்ணில் படுது. அதில் அந்த ரோஜா வந்து நல்ல கலராக இருக்குது, பேபி பிங்க்கு கலரில் உங்களுக்கு வாசமே உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அது உங்களையே கவருது. உங்களே அறியாமல் உங்கள் மனசு அதை பறிக்கணும் அப்படின்னு தோணுதுன்னு வச்சுக்குவோம். அந்த தோணல் என்ன ஆகும்னா அது உள்ளுக்குள்ளார ஊறு போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மனசு அந்த எண்ண அலைகள் திருப்பி திருப்பி அதை களவாடணும் களவாடணும்னு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த களவாடல் அப்படிங்கிறத சிந்தனை தான் நம்ம மைண்டுக்கு அதை ரெஜிஸ்டர் ஆகும். எதையாவது ஒன்றை களவாடுறதுக்கு அது தூண்டவே செய்யுங்க. எண்ணங்களால் அமைந்தது தானே வாழ்க்கை. நம்ம கண்ணு பார்க்குற அந்த கான்ஷியஸ் மைண்டில் ஏற்படக்கூடிய அந்த சின்ன ஆசையானது சப்கான்ஷியஸ் மைண்டில் தொண்ணூறு பர்சன்ட் பிரெயின் நமக்கு தெரியாமல் உள்ளே இருக்குங்க. அதுக்குள்ளார அது பன்மடங்காக ரிஃப்ளெக்டல் ஒளி சிதறல்கள் அவ்வளோ ஜாஸ்தியாகி நம்ம மனசை கள்ளத்தனம் செய்கிறதுக்கு தூண்டிடும். அதனால் உள்ளத்தால் நினைக்கிறதும் தீமை தான், குற்றம்தான்னு சொல்கிறார். குறள் எண் இருநூற்றி எண்பத்தி மூணு. களவினால் ஆகிய ஆக்கம் அளவற்றது அளவறிந்து ஆவது போல் கெடும்.
இந்த திருடி வரக்கூடிய ஆக்கம் ஜாஸ்தியாகிறது மாதிரி இருக்கும், அந் அளவில் கூடியது மாதிரி இருக்கும். ஆனால் எப்படி அப்படி கூட்டம் மாதிரி காமிக்குதோ அது போலவே கெடும், அது போகவே அது கெட்டும் போயிடும், குறைஞ்சும் போயிடுங்கிறார். நான் கூட யோசிப்பேங்க, நம்ம இதிலெல்லாம் டிவிலெலாம் காமிப்பாங்க இல்லையா, கள்ளமாரை பிடிச்சிட்டோம், இவ்வளோ நகைகள் அவங்க அடிச்சிருந்தாங்க அப்படின்னு டிஸ்பிளே பண்ணுற போது பார்த்தா அந்த டேபிள் ஃபுல்லும் அவ்வளோ நகையாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு தடவை தானே பிடிபட்டிருக்காங்க, பாக்கி சமயத்தில் எத்தனையோ சமயம் அவங்க பிடிபடாமல் திருடி இருப்பாங்களே அப்படின்னா அவங்க வீடு ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்குமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த திருடங்களோட வீடெல்லாம் குடிசையோட குடிசையாக தான் இருக்கும், செழிப்பே இருக்காதுங்க. அடப்போமா, அந்த நேரத்துக்கு அவனுக்கு வந்து அது உதவியாக தானே இருந்துச்சு, அவன் என்ஜாய் பண்ணான் தானே, செல்வம் கிடச்சிதானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதனால தான் திருவள்ளுவர் அதை ஆக்கம் அப்படிங்கிறார். செல்வம்னு மட்டும் இல்லைங்க, களவினால் அவங்களுக்கு எந்த ஆக்கமுமே கிடையாது. பார்க்குற மாதிரி இருந்தாலும் அது கெட்டு தான் போகும். நமக்கு தெரியறதில்லை அவனோட வேறு எந்தெந்த ஆக்கங்கள் அவனுக்கு குறைஞ்சிருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அவனோட உடல்நிலை போயிருந்திருக்கலாம், மக்கள் செல்வம் போயிருந்திருக்கலாம். அதுதான் பதினெட்டு செல்வம் சொல்கிறோமே, பதினெட்டு செல்வத்தில் ஏதோ ஒன்று இடத்துல சர சர சரன்னு இந்த போட்டில் உரட்டில் ஓட்டையானா எல்லாம் போகும் பாருங்க, அது மாதிரி போயிடும். அதனால களவல் கூடாது. குறள் எண் இருநூற்றி எண்பத்தி நாலு. களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் விய்யா விழுமம் தரும். இங்கே அந்த களவுடைய நேச்சரை சொல்கிறாரு. அது வந்து நம்மளே ரொம்பவே களவுல களவுடையின் கண் கன்றிய காதல், திருட்டு மேலே ஒருத்தனுக்கு ரொம்ப கன்றியான ரொம்ப மிக்க மிக்கமான காதல். காதல்ங்கிற போது என்ன, மிகுதியான விருப்பம், அடிக்ட் ஆகிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். விளைவின் கண் அது எப்போ வந்து அது பலன் தர ஆரம்பிக்க போது வியா விழும்பம், விழும்பம்ங்கிறது இங்கே வந்து ரொம்ப துயரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டுக்கடங்காத அவ்வளோ தீராத துன்பத்தில் கொண்டு போய் தான் சேர்த்துடும். நம்ம சுற்றிலும் நமக்கு நிறைய நல்லவங்க இருக்கிறதுனால இது நமக்கு கண் கூட பார்க்கல. நம்ம நம்ம வந்து ஜெயில் கைதிங்க அந்த மாதிரி இருக்க ஆளுங்களை போய் கேட்டோம்னா தான் தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அந்த திருட்டு தொழிலை பழகி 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 எது எடுத்தாலும் திருடிட்டே இருக்கணும்னு அவங்களுக்கு ஒரு மிக்க காதல், அது மேலே அவ்வளோ ஒரு பற்றுதல் இருக்குது. அப்படிப்பட்டவங்க என்றைக்குமே என்ன செய்வாங்க, ஒரு தீராத துயரத்தில் தான் எப்போவுமே இருக்கிற மாதிரி அமையும். விளைவின் கண் தரும்போது ஒரு action, every action has an equal and opposite ரியாக்ஷனுங்கிற theory மாதிரி எந்த ஒரு செயலுக்கும் எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த வினை பலன் தரும்போது அதை அவங்க அனுபவிக்கிறத தவிர வேறு வழியே இல்லைங்கிறார். குறள் எண் இருநூற்றி எண்பத்தி ஐந்து. அருள் கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண் இல்.
அன்புங்கிறது நமக்கு பிடிச்சவங்க இடத்துக்கு வர்றது அன்பு. ஆனால் இங்கே இவர் என்ன சொல்கிறாரு, அருள் கருதி நீ அன்பு உடையவங்களா கூட நீ ஆகலாம். அதாவது அடுத்தவங்கள்ட்ட அன்பு செய்கிற போது நமக்கு அருள் வருது அப்படிங்கிற நினைப்பை கொண்டு கூட அடுத்தவங்கள்ட்ட அன்பும் இரக்கமும் செய் செய்யலாம். அப்படிப்பட்ட குணம் பொருள் கருதி பொச்சா, பொருள் தான் வேணும் அப்படின்னு நினச்சி அதை ஏமாற்றி அவன் எப்படா ஏமாறுவான்னு பார்த்து ஏமாற்றிட்டு எடுத்துகிட்டு போகிறவன் இடத்துல இருக்காதுங்கிறார். அதாவது கள்ளத்தனம் இருக்கவனோட ம உடம்பு மனசில் அன்புங்கிறது கண்டிப்பாக இருக்காது. எப்படா அடுத்தவன் அசருவான் அதை ஆட்டையை போடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அவனுக்கு நிறைய இருக்குமே தவிர அருளும் இருக்காது, அன்பும் இருக்காது. இதில் நமக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம கூடயே தான் சில ஆளுங்க இருப்பாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட அன்பாக நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க கவனம் எல்லாம் நம்மளுடைய அந்த பொருள் மேலே, எப்படா இவன் அசருவான், எப்படா அந்த பொருள் தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் அன்பு வச்சுட்டு நம்மளை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நம்ம ஏமாந்துடக்கூடாதுங்கிற ஒரு அறிவுரையும் இதில் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம், இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கெல்லாம் போகும்போது ஒன் சைடு பேப்பராக தானே இருக்குது, இல்லை அங்கே இருக்கிற பேனாவோ இல்லை ஏதாவது ஒன்று அங்கே ஒன்று தேவையில்லை அப்படின்னு எடுக்கக்கூடிய நிலையில் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க வாட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. இது என்ன காமிக்குது? அவங்களுக்கு மனசில் அன்பு இல்லை அங்கே. இதை வந்து ஏமாற்றி எடுக்கிறதுக்கு சமானம்தான். அவங்க அதுக்கு ஆயிரத்தெட்டு ரீசன் சொல்லிக்குவாங்க. நான் வந்து ஓவர் டைம் வேலை பார்க்குறேன், எனக்கு எடுத்துகிட்டு போகாட்டி என்ன, நான் யூஸ் பண்ணாமல் வேறு யார் இதெல்லாம் எடுத்துக்கிறது, இது வந்து நான் வந்து ஆர்கனைசேஷனுக்கு செய்கிற ஒரு தவறு கிடையாது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன திருட்டு தான் இது. ஆனால் இந்த திருட்டுக்கும் பெரிய தீமைகள் தான் காத்திருக்கு. ஆனால் நீங்கள் நினைக்கலாம், இப்படி சின்ன சின்ன தவறு செய்கிறவன் தாம்மா மாட்டுறான், பெரிய பெரிய தவறுகள் செய்கிறவங்களாம் மாட்டுறதே இல்லைங்க. இல்லைங்க, கண்டிப்பாக மாட்டுறாங்க தான். எங்கள் பேங்க்கில் நடந்த ஒரு முன்னாடி நடந்த ஒரு சின்ன நிகழ்வை உங்கள்கிட்ட பரி பகிர விருப்பப்படுறேன். நான் சொல்கிற இந்த நிகழ்வு ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததுங்க. அப்போல்லாம் வந்து பேங்க் வந்து கரெக்டாக ரெண்டு மணிக்கு யாரும் ஏஞ்சி சாப்பிட போக மாட்டாங்க. அது லஞ்ச் அவர் தான், ஆனாலும் ஏஞ்சி போக மாட்டாங்க. சனிக்கிழமை அது வந்து எப்போவுமே எங்களுக்கு ரெண்டு மணியோடு அது க்ளோசிங், ஹாஃப் டே மாதிரி இருக்கும். இப்போல்லாம் தானே ஆல்டர்னேட் டேஸில், அதாவது மாறி மாறி வாரங்களில் லீவாக இருக்குது. அப்போல்லாம் வந்து எல்லா நாளும் உண்டு. சனிக்கிழமை அரை நாள் எங்களுக்கு இரண்டு மணியோட முடிவடையும். அப்போ எல்லாம் அந்த ரெண்டு மணிக்கு போகிற மூடில் இருப்போம். அப்போ வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்தாங்க. புதுசாக வந்து எங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எங்களுக்கு ஜுவல் லோன் வைக்கணும்னு. பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப டீசெண்டாக சூப்பராக தான் இருந்தாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, நல்ல ஒரு பெரிய பெரிய நகைங்கள் ஜோ ஜோயோசால்காஸோட இது மாதிரி இருந்துச்சு அத்தனையும். இந்த சம்பவம் நடந்தது கேரளாவில். அத்தனையும் பெரிய பெரிய நகை பெட்டிங்க. அந்த நகை பெட்டி பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் அதில் கம்பெனி பேர் எந்த பேருமே இல்லை, அந்த வெறும் நகைப்பெட்டியாக தான் இருந்தது.
அந்த நகைப்பெட்டியில் நகைகள்லாம் ஆற ஆற மாதிரி இருந்து ரொம்ப அருமையாக பார்க்கவே கண்ணை பளபளன்னு ப இருந்துச்சு. அந்த ஜுவல்லை எடுத்துகிட்டு அப்ரைசர்கிட்ட கொடுத்து எல்லாம் கிட்டத்தட்ட உருப்படி நம்பர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த உருப்படி பார்க்க போனால் ஐம்பது உருப்படி இருந்ததுங்க. எங்களுக்கு அப்போ என்னென்னா அந்த ஐம்பது உருப்படியும் நாங்கள் வந்து ஒன்று ஒன்று பேர் எழுதி லெட்ஜரில் எழுதணும். இது எல்லாத்தையும் உட்காந்து எழுதி அவர் எடை போட்டு அதை நிறுவ பார்த்து அதெல்லாம் உண்மையான்னு கூட எல்லாம் பண்ணதுக்கப்புறமா அந்த கடைசி நேரத்தில் எவ்வளோ தொகை வருங்கிறம்போது அப்போ அவர் ஒரு தொகை தொகை சொல்லியிருக்கார், இவ்வளோ கிடைக்கும். இல்லை இல்லை இது வந்து எங்களுக்கு சரிப்பட்டு வராது, நாங்கள் வேறு பேங்க்கில் போய் வச்சுக்கிறோம் அப்படின்ட்டாரு. அப்போ வந்து நான் சொல்கிற இருபது வருஷம் முன்னாடிங்கிற போது ஒரு நல்ல அமௌண்ட்டு, அஞ்சு லட்சங்கிறது ஒரு நல்ல அமௌண்ட். அப்போ பேங்க்குங்களுக்கு இவ்வளோ நல்ல அமௌண்ட்டும் அவருக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும் இல்லையா, அந்த கமிஷனும் போகுதேங்கிற ஒரு பதப்பரப்பு இருந்தது. அவர் ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்க? இல்லை இல்லை இல்லைங்க கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லி எடுத்துட்டேன். அப்படி சரி இவங்களே வேண்டான்னு சொல்கிற போது என்ன செய்கிறது, அவர் கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டு தான் அன்றைக்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அன்றைக்கே நகையும் வைக்கிறாங்க. அப்போது க கிளம்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறமா அதில் இன்னொரு வந்த இன்னொரு ஆள் என்ன செய்கிறான்னா, அந்த ஆள் திருப்பி அதே அட்டடை அதே நகை ப பெட்டியெல்லாம் கொண்டு வந்து, இல்லை இல்லை நான் அவனை கன்வின்ஸ் பண்ணிட்டேன், நீங்கள் வைங்க அப்படின்னார். இது எப்போன்னா கரெக்டாக மணி ரெண்டு பத்து, சாப்பாடு போகிற நேரம், முடிச்சுட்டு போகிற நேரம். இவர் அப்ரைசருங்கிறது வந்து இவர் ஒரு தனி ஆள். பேங்க்குகளை வந்து அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது, மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உட்காந்து கொஞ்சம் போட்டு தாங்க அப்படின்லாம் கேட்க முடியாது. மேனேஜர் அப்போது வந்து எங்கேயோ மார்க்கெட்டிங்க்கு வெளியில் போயிட்டார், மேனேஜரும் இல்லை. அப்போ அங்கே இருக்கிற மற்ற ஆஃபீஸர்ஸும் கிளரிக்கல் இந்த அதிகாரிகள் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் அப்போல்லாம் யூனியன் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. இத்தனை மணிக்கு மேலே வேலை செய்ய மாட்டாங்கன்னு வேலை செய்ய மாட்டாங்க. நம்ம கார்த்தாலேருந்து அவனும் பா ஒம்போதுலேருந்து ரெண்டு மணிக்கு இருக்கான். அவங்களும் மனுஷங்க தானே, பசிக்கும் போகும் கொள்ளும். அப்போ அவங்கவுங்க இந்த நேரத்துக்கு மேலே அவங்கள உட்கார வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். அது இப்போ மேனேஜர் இருந்தாலாவது அவர் முகத்துக்கு பார்ப்பாங்க, இது ஏன்ப்பா இப்போ இவ்வளோ பெரிய இதை கொண்டாந்து இப்போ கொடுக்குற லோனை கொண்டாந்து இப்போ கொடுக்குற, அவங்கள திங்கக்கிழமை வர சொல்லு அப்படின்னு கிளரிக்கல் சொல்கிறார். இவர் அப்ரைசர் கெஞ்சி கூத்தாடி அவரை வந்து எனக்கு அவங்களுக்கு இன்றைக்கே வேணுங்கிறாங்க. அவன் பெருசாக பிகு பண்ணிக்கிறான், போனால் போனது ஒரு வாட்டி போய் வேற காமிச்சிட்டான் இல்லையா, அதனால் அவர் பயந்துட்டு சரி அதனால் எப்படியாவது இன்றைக்கி வைக்க வைத்தரணும்னு அந்த கிளரிக்கலையும் ரொம்ப க கஷ்டப்பட்டு ரெக்வஸ்ட் பண்ணி வச்சு ஜுவல் ஜுவல் லோனும் வச்சாச்சுங்க. அழகு போல் அந்த ஆள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணி அமௌண்ட்டை அவனும் அழகாக எடுத்துகிட்டு போயிட்டான். இது அதுக்கப்புறம் எங்களுக்கு அது அதோட வேலையே இல்லையே, நாங்கள் எல்லாத்தையும் எல்லாம் உள்ளே எடுத்து வச்சு எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. எங்களுக்கு எப்போதுமே ரெகுலராக இன்ஸ்பெக்ஷன் இருக்கும். ஒன்ஸ் இன் ஃபோர் மந்த்ஸ் அந்த மாதிரிலாம் என்ன செய்வாங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவைலாம் இன்ஸ்பெக்ஷன் வந்து அந்த ஒரு ஒரு நகையும் அவங்க பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க, இந்த இதுக்கு நாங்கள் இவ்வளோ லோன் கொடுத்தது கரெக்டாக அப்படின்னு. இது எங்கள் பேங்க்கோடைய டீம் தான். அவங்க வந்து பார்க்கும்போது எல்லாத்தையும் செக் பண்ணுற போது ஒரு கேமரா கீழே தான் செக் பண்ணுவோம். அதனால் எந்த விதமான தவறுதலும் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செக்யூரிட்டி செக்கோடு உள்ளதாக இருந்து அதெல்லாம் நடக்கும்.
வெளியில் யாருக்கும் தெரியாது இந்த மாதிரி வந்து செக் பண்ணுறாங்கலாம். ஸோ நியூ நியூஸும் லீக் ஆகாத பாதுகாப்பாகவும் இருக்கும். அப்படி அவங்களெல்லாம் சேஃப்லலாம் பாதுகாப்பாக உள்ளே உட்காந்துட்டு தான் பண்ணுவாங்க. இப்படி போது பார்த்தா அது அத்தனை நகையும் ஃபேக்கு நகைங்க. அதாவது அத்தனையும் குன்னங்காலம் ப்ராடக்ட்டும்பாங்க, அப்படியே போலி நகை. யோசிச்சு பாருங்கள், எங்களுக்கு எல்லாம் பயங்கர ஷாக் ஆகிடுது. இது என்னடா அது இப்படி அவங்க வந்து காமிச்சும் போது உரசி அந்த அப்ரைசர் ரொம்ப வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ்டு, நல்ல அனுபவஸ்த ஆள் தான், அவர் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் உட்காந்து உட்காந்து யோசிக்கிற போது தான் எங்களுக்கு இந்த இது ஞாபகம் வந்தது. அவன் என்ன செஞ்சான், எல்லா நகையும் ஒரிஜினலாக தாங்க கொடுத்துருக்கான் முதல்ல. அப்புறம் கொண்டான்னு வாங்கிட்டு போனான் இல்லையா, அந்த வாங்கிட்டு போயிட்டு திருப்பி வர்ற கேப்பில் அதே அச்சசல் அதே மாதிரி உள்ள நகைகளை கொடுக்கும். நம்ம என்ன செய்வோம், திருப்பி வந்தப்போ அவர் திருப்பி அவர் உரசி பார்க்கலைங்க. நகையை ஓப்பன் பண்ணி இவ்வளோ நகை தானா எண்ணி உருப்படி மாத்திரம், ஏன்னா இப்போ தானே போட்டது, ஒரு ஜஸ்ட் ஒரு டூ செகண்ட் கூட இல்லை, படிக்கிட்ட வரைக்கும் போயிட்டு அவங்க திருப்பி வந்துட்டாங்க. அப்போ அந்த நம்பிக்கையில் என்ன நகைகளை மட்டும் எண்ணி உருப்படிகளை மட்டும் எண்ணி பார்த்தது இதான் தானேங்கிற ஞாபகத்தில் அப்படியே கொடுத்துட்டாருங்க. யோசிச்சு பாருங்க எங்கள் நிலைமைய. எல்லாருக்கும் மன கஷ்டம் ஆகி அதை அதுக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணோம். அப்புறம் யார் வந்து அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண யார் வந்தாங்க, அவங்களுடைய அது அட்ரஸ்ஸு அதெல்லாமே ஃபேக்கு எல்லாத்தையும். அப்புறமா தான் இப்போல்லாம் வந்து உங்களுக்கு ஆதார் கொடுத்தாவே நாங்கள் ஆதாரை இப்போ தான் அதை வெரிஃபை பண்ணதெல்லாம் முடியும் நமக்கு, இந்த ஆதாருக்குரியவங்க தானான். அப்போ அந்த காலத்துலலாம் கிடையாதுங்க. அப்போது அது அட்ரஸும் தப்பாகி சிசிடிவி கேமரா வச்சு இவங்களோடது எங்கே இருக்காங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயத்னப்பட்டு பிடிச்சாச்சுங்க. ஆளை பிடிச்சி அந்த ஆளுக்கு தண்டனையும் கிடச்சி நம்மளுடைய நகையோட பொ பொருளும் நமக்கு மீட்டாச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, தர்மம் கண்டிப்பாக ஜெயிக்க தான் செய்யும். கொஞ்சம் அந்த மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு போக வேண்டிய கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சாலும் யார் கள்ளத்தனம் பண்ணாங்களோ அவனுங்களுக்கு தீமை உறுதிங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் ஆம்பிடுவான்னு கண்டிப்பாக அவன் ஒரு நேரத்தில் ஆம்பிட்டு தான் ஆகணும். அதனால் கள்ளத்தனம் என்பது உள்ளத்திலும் வேண்டாம். நன்றி. வாழ்க அறம், வளர்க தமிழ்.